Hi friends, welcome back my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாமி வந்து ஆற்றுக்கு செய்கிறதுக்காக போகிறாங்க. ஆற்றுல போய் தான் சாமி செஞ்சுட்டு வருவாங்க. ஒரு 12 மணி 12:30க்கெலாம் கிளம்பிடுவாங்க. காலையில் 3 மணி 4 மணிக்கு தான் வருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து மகா காளியம்மன் சொல்லுவாங்க. அந்த சாமி எடுத்துகிட்டு போன பிறகு உச்சனி மகா காளியம்மன், அடுத்தடுத்து வந்து 3 சாமி வருவாங்க. இதில் வந்துட்டு சாமியோட முகம், சாமிக்கு பூவு, அந்த கலசம் எல்லாத்தையுமே ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போய் செஞ்சுட்டு வருவாங்க. இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த முகத்தை வந்து பெட்டியில் வச்சுருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து செஞ்சு திருவிழா செஞ்சு வைப்பாங்க. இதெல்லாம் வில்லேஜ் லைஃப்பில் மட்டும்தான் நடக்கும். நம்ம சிட்டி லைஃப்லலாம் பார்த்துருக்கவே முடியாது. இந்த 3 நாளில் இப்போ மணி பாருங்கள், 12 மணி ஆனாலும் எல்லாருமே முழிச்சு சாமி பார்க்குறதுக்காக சாமி கூட செய்கிறதுக்கும் போவாங்க, அங்கே போய் இருந்துட்டு வருவாங்க. நான் செய்கிறதுக்கெல்லாம் போனது கிடையாது இப்போ வரைக்கும். அதனால அந்த வீடியோ மட்டும் இருந்திருக்காது. பாதி வரைக்கும் போவோம். ஆற்றுல போய் செய்கிறப்ப நாங்கள் இருக்க மாட்டோம். பாருங்கள், 2 சாமி இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று தனித்தனியாக வந்து சாமி செஞ்சிட்ருக்காங்க. இப்படி தான் சாமி செய்வாங்க. இதோட முழு வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் இயர் வேணால் போடுறேன். ஏன்னா இந்த வருஷம் நாங்கள் எடுக்கலை. அதனால தான் ஆற்றுல வந்து இப்போதைக்கு தண்ணி போகாததுனால ஆற்று அந்த பாலத்துலேயே உட்காந்து பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி போயிருந்துச்சுன்னா அந்த மேட்டில் உட்காந்து பண்ணுவாங்க. ஏன்னா வைகை அணைன்றதுனால எங்களுக்கு தண்ணி சித்திரை மாதத்துல தான் ஆற்றுல அழகர் இறங்குறப்ப தான் தண்ணி திறந்து விடுவாங்க. இப்போதைக்கு மழை வந்தால் மட்டும்தான் எங்கள் சைடு ஆற்றுல தண்ணி போகும். இந்த மாதிரி தான் செஞ்சு அதுக்கு பிறகு தான் ஊருக்குள்ளே 3 மணிக்கு கொண்டு வருவாங்க சாமியை. இப்படி தான் பொம்பளை வேஷம். இந்த அண்ணா வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதனாலே அவங்களையும் ஒரு வீடியோ எடுத்தாச்சு. சாமி வர்றப்ப கிளம்புறப்ப வெடியெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வந்து மகாகாளியம்மன் தான் வரும். அதுக்கு பிறகு தான் உச்சனி மகாகாளியம்மன் வரும். நம்ம பட்டாசு வெடித்து சாமியை வந்து இது எப்படின்னா நம்ம 12 மணிலேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கெலாம் வந்துடும். ஆனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றதுக்கு 1 hour ஆகும். இது வந்து கிழவன் கிழவி ஆட்டம், கலர் வேஷம். கிழவன் கிழவி எல்லாம் வயசான பிறகும் எந்த மாதிரி வந்து ரொமான்டிக்காக இருப்பாங்க, எப்படி பண்ணுவாங்கன்னு இவங்க வந்து காமெடியாக இதெல்லாம் செஞ்சு காமிச்சு இந்த டான்ஸ் ஆடுவாங்க. இது பாரம்பரியமாக ஆடுற டான்ஸு. இது வந்து கரகம் வர்றப்ப கண்டிப்பாக இந்த டான்ஸ் இருக்கணும். இது பாரம்பரிய டான்ஸு. இது வந்து முதல்லாம் நிறையா பேர் போடுவாங்க. இப்போ வந்து அதுக்குன்னு வேண்டுதல் வச்சுருக்கவங்க மட்டும்தான் போடுறாங்க. மொதல் மாதிரி நிறைய எல்லாரெல்லாம் போடுறதில்ல. ஆனாலும் அவங்க என்னென்ன செய்வாங்களோ அத்தனையும் செய்வாங்க. இது வந்து காளி வேஷம். சாமி மாதிரியே வேடம் அணிஞ்சு அந்த மாதிரியே டான்ஸ் ஆடுவாங்க. பார்க்கவே நமக்கு வந்து ஒரு மாதிரி த்ரில்லாகவும் இருக்கும். சாமி மாதிரியே இருப்பாங்க. அந்த மாதிரி டான்ஸும் ஆடுவாங்க. கலசம் எல்லாம் வச்சு இதுக்கெல்லாம் 1 month விரதம் இருந்து இந்த மாதிரி வேஷம் போடுவாங்க. அவங்க டான்ஸ் ஆடுறதே வித்தியாசமாக இருக்கும். இது நம்ம நிறையா இதில் பார்த்துருப்போம். அவங்க கண்ணெல்லாம் கட்டி இருக்கு பாருங்க.
அதே மாதிரி நம்ம எதிர் மாவிளக்குன்னு எடுப்பாங்க. எதிர் மாவிளக்கு வர்றப்ப இந்த மாதிரி தான் அங்கங்கே அவங்கவுங்க தெருவில் அவங்கவுங்க ஏரியா கிட்ட வந்து சாமி வர்றப்ப அப்படியே நான் நின்று எடுப்பாங்க. நாங்களும் வர்றப்ப மணி 4 சாமி வர்றப்போ. அப்போ தான் என் பையனையும் தூங்கியிருந்தவங்கள எழுப்பி நாங்களும் சாமி பார்க்குறதுக்காக வந்து நின்றுருந்தோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாமி, பேக்கில் இன்னொரு சாமி வருது. மற்ற 3 சாமியும் வந்து அவங்க ஏரியாக்குள்ளே ஆற்று பாலத்துலேருந்து பிரிஞ்சு அந்த சைடு போயிடுவாங்க. அதனால வந்து இந்த சைடு வரமாட்டாங்க. போகிறப்ப மட்டும்தான் 5 சாமியும் மொத்தமாக இந்த சைடு போகும். வர்றப்ப வந்து 2 சாமி மட்டும் இந்த சைடு வரும். மீதி 3 சாமி அந்த சைடு அவங்கவுங்க ஏரியாவுக்கு அவங்கவுங்க போய்க்குவாங்க. இந்த சாமி போனவுடனே பின்னாடி அந்த சாமி வர 1 மணி நேரம் ஆகும். அவ்வளோ மணி நேரம் வந்துட்டு நின்று நின்று தான் அந்த சாமி கரகம் தூக்குறவங்க தான் போவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுதான் எங்கள் ஊர் திருவிழா. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மாவிளக்கு எடுக்கிறவங்க எல்லாருமே போயிட்டு மாவிளக்கு எடுத்து அதுக்கு பிறகு தேங்காய் வாழைப்பழம்லாம் உடச்சி இந்த இடத்துலயே பட்டு கட்டுறது, காசு குத்துறது, அந்த மாதிரி வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வேண்டுதல் பண்ணி நாங்கள் வருவோம். இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வில்லேஜ் லைஃப்பில் மட்டும்தான் இதை ரசிக்க முடியும், பார்க்க முடியும். இதுக்காக தான் நாங்கள் வந்து எதுக்கு வரமோ வரலையோ இந்த திருவிழாவுக்கு மட்டும் நாங்கள் வந்துடுவோம் கண்டிப்பாக. உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குது அப்படின்ற இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி தூக்கி நிற்கிறாங்கன்னு எங்களுக்கு டவுட் தான். ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட இவங்க இங்கேருந்து ஒரு நான் 800 கிலோமீட்டர் நான் ஆல்ரெடி சொன்னது தான். அவ்வளோ தூரமும் இதே மாதிரி பொறுமையாக தூக்கிட்டு தான் வந்துட்டு இருப்பாங்க. அந்த நின்று நின்று 1 hour 1 hour ஒரு ஒரு இடத்துலையே நிற்கணும். ஏன்னா டான்ஸ் ஆடி அந்த கிழவன் கிழவி வேஷம், காளி வேஷம், இன்னும் பசங்க டான்ஸுன்னு ஆடிக்கிட்டே தான் போவாங்க. அப்போல்லாம் இப்படியே நின்று பொறுமையாக இந்த 3 நாளுமே வந்துட்டு இந்த கரகம் தூக்குறவங்க தான் ரொம்பவே பாவம். ஆனால் அதெல்லாம் வந்து ஈஸியாக தூக்க முடியாது. சாமியோட அருள் இருக்கிறனால தான் அவங்கனால இவ்வளோ நேரம் நிற்க முடியும்னு கூட சொல்லுவேன். பாருங்கள், சாமி பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. எல்லாரும் இந்த வருஷத்துலேயும் எல்லா மக்களும் மழை தண்ணியோட நல்லபடியாக நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேண்டிக்கோங்க. அந்த மகா காளியம்மன் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். எல்லா வளங்களும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இது வந்து ரெண்டாவது உச்சனி மகா காளியம்மன் வராங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி தாத்தா பாட்டி வேஷம் தான், அதே மாதிரி மாவிளக்கு, அதே மாதிரி காளி வேஷம் எல்லாமே வந்துட்டு அதே மாதிரி தான் வரும். நம்ம வந்துட்டு ஒரு எல்லா சாமிக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணுவாங்க இங்கே. ஆனால் சாமி மட்டும் அவங்கவுங்க ஏரியாவுக்கு தக்கன, மற்றபடி வேஷங்கள் எங்களோட பாரம்பரியம் எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கும் சேமாக. அதே மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராமோட பசங்களும் ஆடி வருவாங்க. எங்களுக்கு எனக்கு கிடைச்ச அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணேன். அந்த அந்த அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், நல்ல வளங்களோடையும் சிறப்பாகவும் எல்லாரும் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்.
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு part 3, part 4, part 5ன்னு நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். இதை விட இன்ட்ரெஸ்ட்டாகவே எங்களோட வீடியோ இருக்கும். மறக்காமல் இந்த இதை கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த அம்மா வந்து வித்தியாசமாக இருப்பாங்க.